Friends, welcome back to Vinayaga fashion. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஃபார்மிங் ஐட்டம்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு லாங் வீடியோவில் போடலான்னு சொல்லிட்டு தான் நான் லாங் வீடியோ போடுறேன். இந்த டாலர் செயின் வந்து one gram forming dollar and chain. இந்த செயினுக்கு பதிலாக நீங்கள் வேறு செயின் சூஸ் பண்ணால் கூட அதுக்கு வேர் பண்ணி கொடுத்துக்கலாம். இது ஃபார்மிங் டாலர் வித் ஃபார்மிங் செயினோட வருங்க. இதோட price eight double nine free shipping மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. டாலர் மட்டும் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாங்க. ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Five fifty plus shipping. Shipping வந்து தமிழ்நாடுனா ஐம்பது ரூபா வரும். அதர் ஸ்டேட்னால் உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் வருங்க. Then next one design வந்து பீகாக் டைப்பில் ஹேங்கிங் ஒன் பேல் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் eight ninety nine free shipping தான். இதில் இந்த செயின் கொடுத்துருக்காங்க. இதே செயின் அந்த இதுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். Twenty four inches thirty inches ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இதோட ப்ரைஸும் eight double nine free shipping வரும். இதோட பென்டென்ட்டும் தனியாக வா வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதுவும் சேம் ப்ரைஸ் தான் வரும். ஃபைவ் ஃபிஃப்டி வருங்க. Then next one பார்க்க போகிறது நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போகிறது வந்து எயிட்டீன் இன்ச்சஸ் டாலர் செயின் தான். இதில் த்ரீ டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ நான் காட்டிகிட்ருக்கிறது டுவெண்ட்டி இன்ச் இன்ச்சஸ் செயின் வருங்க. கோல்டு டைப்பில் வந்து ஹூக் வந்துடும். இதில் எயிட்டீன் இன்ச்சஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். சேம் ப்ரைஸ் தான் வரும். இது ஒரு செயின் ஒரு டாலரோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் வருங்க. நீங்கள் எல்லாம் சேர்த்து ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணிங்கன்னா அதோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். Then next one வந்து ஜிம்கா தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஸ்மால் சைஸு, நீட்டாக வேர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து two double nine free shipping மட்டும்தாங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ டைப் கொடுத்துருப்பாங்க. இதுவும் ஃபார்மிங் ஜிம்கா தான் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங் வருங்க. Then next one வந்து இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் வரும். சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக நீட்டாக எல்லா சாரீக்குமே வேர் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. ஏன்னா பொங்கல் ஆஃபருக்காக தான் நம்ம இந்த ரேட் கொடுத்துட்ருக்கோம். இந்த செயின் மட்டும் வேணும் அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். இந்த செயின் மட்டும் வேணும் அப்படின்னா கூட வாங்கிக்கலாங்க. இந்த செயின் மட்டும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி வரும். டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வருங்க. டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரும். ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஹார்டின் பென்டென்ட்டோட செயின் போட்டு உங்களுக்கு கொடுப்பேன். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் இது ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். Thank you guys, keep supporting. Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.